அந்த ஒரு வாலிபர் வந்து ட்ரக்குக்கு அடிமையாகிறது என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஆனா வந்து அந்த ட்ரக் அடிக்ஷன் வந்து போதைக்கு அடிமையாகிறதுங்கிறது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது, மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது.
கண்டிப்பா. ம்.
இங்க அதான் சொல்றாரு, முடிவுல அது பாம்பை போல என்ன பண்ணுது, கடிக்கும், அது விரியனை போல என்ன பண்ணும், தீண்டுங்கிறார்.
கடிக்கும். தீங்கு.
அப்போ ஒரு வாலிபர் வந்து ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிக்ஷனுக்குள்ள ஆகிற அவருக்கு அந்த இம்பாக்ட், அதாவது அந்த பாதிப்பு, அது பயங்கரமா இருக்கும் இல்லையா?
ம்.
என்னென்ன பாதிப்புல பொதுவாகவே வாலிபர்கள் வந்து இந்த ட்ரக்ஸ் அடிக்ஷன்னால ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும்?
என்னென்ன பாதிப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே அவங்க நாளுக்கு நாள் அந்த ட்ரக்ஸோட தன்மையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து ஒரு ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்கன்னா, அதே அளவு அவங்களுக்கு தொடர் போதையவோ, அந்த அவங்க நினைக்கக்கூடிய வீரியத்தையோ தர்றது கிடையாது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் யூஸ் பண்றாங்கன்னா, அது ஒரு 2, 3 வாரத்திலேயே அதோட அளவு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அப்ப தன்னோட ஃபுல்லாவே தன்னோட வாழ்க்கையவே அந்த ட்ரக்ஸுக்கு ஃபுல்லா அவங்க அர்ப்பணிக்கிற மாதிரி ஆயிடுது.
இந்த வசனத்துல கூட நம்ம கடைசியா படிக்கும் போது அதான் சொல்லியிருக்கு.
ம்.
35வது வசனத்துல, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். அதை மறுபடியும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பண்ணுவோம். ஆனா அந்த மறுபடியும் நம்ம மதுபானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் ஆசை வந்து மொத வாட்டி பண்ணதை விட கம்மியா இருக்கும்.
ம்.
அப்ப அதை இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் அதிகமா மதுபானத்தை அவர் என்ன பண்ணணும்னா குடிக்கணும் இல்லையா?
ஆமா.
அதனால உடல் நலத்துக்கும் அதிகமான கேடுகள் வருது இல்லையா?
இன்னொரு விஷயம் நேயர்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாங்க மதுபானத்தை மட்டும் மத்தியுமே பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க கூடாது. இதுல போதை வஸ்துக்கள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை குறிப்பிடுது. உதாரணத்துக்கு புகைப்பிடிக்கிறதும் ஒரு போதை தான். அது இல்லாம கணேஷ், அப்புறம் குட்கா, பான், அந்த பான் மசாலா அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்களும் போதையை தரக்கூடிய எல்லா விஷயத்தை பத்தி தான் பேசணும் அப்படிங்கிறத நேயர்கள் புரிஞ்சுக்கணும்.
இதுல வந்து இந்த ஸ்கூல்ல 7th இருந்து 12th வரைக்கும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கூலிப்பு. இந்த கூலிப்புங்கிறது ஈஸியா கிடைக்குது.
கண்டிப்பா.
அவங்க அந்த கூலிப்புங்கிறது சின்னதா இருக்கிறதுனால எங்கேயும் மறைச்சு வைக்க முடியும்.
ம். ம். ஆமா.
மறைச்சு வைக்கிறது மூலமா அதை வாய்க்குள்ள வைக்கிறது மூலமா அவங்களால என்ன பண்ண முடியுதுன்னு ஈஸியா பயன்படுத்த முடியுது.
கண்டிப்பா.
நம்ம போதை அப்படிங்கும்போது நம்ம நேரடியா மதுபானத்துக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
ம்.
அதுல கூலிப்பும் ஒரு போதைப் பொருள் தான் இல்லையா?
ஆமா.
அப்போ போதைப் பொருள் அதிகமா பயன்படுத்துறதுனால உடல் நலத்துக்கும் பாதிப்பு, குடும்பத்துக்கும் பாதிப்பு, மனநிலையும் பாதிப்பு.
பாதிப்பு. கண்டிப்பா.
சங்கீதத்துல நீங்க இந்த ஒரு வசனத்தை படிச்சு பார்க்கலாம். நம்ம சங்கீதம் 127வது சங்கீதத்துல 5வது வசனம், வாழ வயதின் குமாரர் பலவான்கள் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் அப்படிங்கிறார். இந்த இடத்துல வாலிபரை குறிச்சு பேசும்போது வாலிபர் வந்து ஒரு அம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு அம்பு வந்து இலக்கை போய் அடையுமோ அதே மாதிரி வாலிபர்கள் அவன் இலக்கை போய் அடையக்கூடியவங்க, அவ்வளவு பலவான்கள். ஆனா இந்த போதைப் பொருள் அடிக்ஷன் வந்து அடிமைத்தனம் வந்து என்ன பண்ணுதுன்னா வாலிபர்ல தன்னுடைய இலக்குக்கு போக விடாம என்ன பண்ணுதுன்னா தடுத்து நிறுத்துது.
இன்னொரு விஷயம் நீங்க சொல்றப்ப பலவான் கையில் உள்ள அம்புகள். அப்ப இந்த பலவான் கையில் உள்ள அம்புகள்ங்கிறப்ப யாரோ ஒருத்தர் தான் இந்த அம்புகளை இயக்குறாங்க.
ஆமா,
அப்ப இந்த அம்புகளை இயக்கிறவங்க சரியான முறையில இயக்குனாங்க அப்படின்னா அந்த இலக்கை போய் சரியான இலக்கா அது போய் அடையும்.
கண்டிப்பா.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு பலமற்ற ஒருத்தர் விடக்கூடிய அம்புக்கும் பலவான் விடக்கூடிய அம்புக்கும் வித்தியாசம் இருக்கு. பலமற்றவர் விட்டாருன்னா ஒரு 10 மீட்டர் வரைக்கும் போகுதுன்னா, பலவான் விட்டாருன்னா ஒரு 100 மீட்டர் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த வாலிபர்கள் அம்புக்கு ஒப்பிடுற தேவன் இந்த வாலிபர்கள் எய்யக்கூடிய இந்த பலவான்களை நம்ம யாரா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சில நேரம் ஊழியர்களா அந்த அம்பு பலவான்களை எய்யக்கூடிய, அந்த அம்புகளை எய்யக்கூடிய பலவான்களா ஊழியர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஒரு சில நேரம் அவங்க பெற்றோர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளா இருக்குது.
அப்போ வந்து இப்போ நம்ம அடுத்த கேள்விக்குள்ள வரோம். இப்போ அந்த வாலிபர்ல அந்த ட்ரக்ஸ் அடிக்ஷன் வந்து வெளியே கொண்டு வருவதுல பெற்றோருடைய பங்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா
இப்போ பெற்றோருடைய பங்கு என்னதான் இருக்கும்? ஒரு வாலிபனையோ இல்ல ஒரு வாலிப பொண்ணையோ ஒரு அடிக்ஷன்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கோ அடிக்ஷனுக்கு போகாம இருக்கிறதுக்கு பெற்றோருடைய பங்கு அது முக்கியமானது. அப்ப அந்த பெற்றோர்கள் அந்த இடத்துல எப்படி ஒரு பலமான போல நடந்துக்குவாங்க?
பலவான போல நடந்துக்கணும் அப்படிங்கிறப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா பெற்றோர்கள் முடிஞ்ச அளவு தன்னுடைய குழந்தைகளை வந்து என்ன பண்றது இல்லைன்னா நம்புறதே இல்லை. முதல் விஷயம் அதுதான். இப்ப ஒரு சில பெற்றோர்கள் எல்லாரையுமே குறை சொல்லிட முடியாது. ஒரு சில பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் செய்யக்கூடிய ஒரு சிறிய தவறுக்கு அதை பெருசா நம்ம கிரியேட் பண்ணி அவங்கள கார்னர் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த குழந்தை தன்னோட தவறை வந்து நம்ம கிட்ட சொல்றதுக்கும் தான் மேல யாராவது தவறுதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில காரியங்களை சொல்றதுக்குமே பயப்படுறாங்க. அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கறதே இல்லை. ஏன் நீ போய் அங்க போய் நின்ன, ஏன் நீ அதை பண்ணன அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கான கேள்விகளை குழந்தைகள் மேல வைக்கிறப்ப அவங்க பயப்படுறாங்க. ஸோ நம்ம இதை சொன்னாலும் நம்மளே தான் திட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள அவங்க தள்ளப்படுறப்ப எதையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளேயும் வந்துடுறாங்க.
அப்ப வந்து பெற்றோர்கள் வந்து பெற்றோர்கள் அப்படிங்கறது அதிகாரிகளா இல்லாம ஒரு நண்பர்களை போல அவங்ககிட்ட வந்து பேசுற அளவுல இருந்தாங்கன்னா
கண்டிப்பா
நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறைய இது வரும்.
அவங்க
இப்போ ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்க அப்படின்னா அந்த டைம்ல பெற்றோர் உட்கார வச்சு நீ ஸ்கூல் என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு, நீ யாரை பார்த்த, எங்க போன, என்ன பேசின அப்படிங்கிற அந்த விஷயங்களை கேட்கும் பொழுது அந்த குழந்தை மறைக்காம சொல்லும். அப்போ குழந்தைங்களாலே கொஞ்சம் மிகப்பெரிய சொல்ற கேரக்டர் தானே. இப்போ நடந்தது ஒன்றா இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு விட்ட போட்டு சேர்த்து சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயத்துல வந்து பெற்றோர்கள் வந்து அதை எப்படி சரியான வழியில் கொண்டு போக முடியுமோ அப்படி கொண்டு போகணும். அதை விட்டுட்டு அவர் சொன்ன தகவல் சொன்ன மாதிரி நீ ஏன் அங்கே போன, அவங்க உன்னை பார்க்கணும், நீ ஏன் அளவு பண்ண, இது உன் தப்பு, நீ அங்கே இருக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடாது, உன் லிமிட்டை நீ ஏன் கிராஸ் பண்ற, இந்த மாதிரி இல்லாம நீ அங்கே போயிருக்கியா, அவங்க பண்றாங்களா, சரி அது என்னன்னு கேளு. ஃபர்ஸ்ட் அவங்க காது கொடுத்து கேட்டு நீ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி அவங்கள ஊக்குவிக்கணும். நீ இதை பண்ணக்கூடாது, நீ இது பண்ணலாம், இதுக்கான ஃப்ரீடம் உங்ககிட்ட இருக்கு, இந்த ஃப்ரீடம் நீ பர்ஃபெக்டா யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி அதுக்கு ஃப்ரீடம்கான கோல் அவங்க ரீச் பண்ணிக்கலாம். ஒரு லைனை போட்டு வைக்கல, இது தாண்டணும், இதை தாண்டக்கூடாது. அதை விட்டுட்டு சகோதரர் சொன்ன மாதிரி நீ ஏன் போன்னு கண்டிச்சோம் அப்படின்னா அவங்க திரும்பவும் பண்ணுவாங்க. பெற்றோர்கள் தெரியாம தப்பு பண்ணுவாங்க.
இப்போ வந்து நம்ம சினிமா எல்லாரும் பாக்குறோம், டிவி எல்லாரும் பாக்குறோம். அந்த சினிமாவில வந்து ஹீரோ அப்படிங்கிறவர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, ஏதாவது ஒரு ட்ரக்கை பயன்படுத்திருப்பாரு.
புகை பழக்கமோ மதுபானமோ
இப்ப அந்த ட்ரக்கை பயன்படுத்தும் போது அதை பாக்குற அந்த வாலிபனுக்கு தன்னையும் ஒரு ஹீரோவா வச்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். அப்ப அவர் என்ன நினைப்பாருன்னா, நம்மளும் என்ன பண்ணணும், ஒரு ட்ரக் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் யோசிப்பார் இல்லையா, சிகரெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பார்.
ம். கண்டிப்பா.
இப்ப இதை வந்து பெற்றோர்கள் வந்து எப்படி கையாளலாம்?
இத வந்து எப்படி கையாளலாம்னு கேட்டுட்டீங்கன்னா, நீங்க அது தவறு அப்படிங்கிறத அந்த ஸ்பாட்லயே நம்ம புரிய வச்சிடணும். அது வந்து சினிமா படங்களுக்காக மட்டும் தான் எடுக்கிறாங்களே தவிர, உண்மையான வாழ்க்கையில அந்த நடிகர்களுமே அத பயன்படுத்துறது இல்ல அப்படிங்கிறத முதல்ல குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். அது ஒரு மாயை. ஜஸ்ட் ஒரு கதைய வந்து நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறதுக்காக, கற்பனைக்காக எல்லா காரியங்களையும் செய்றாங்க. அத வந்து நம்ம உண்மையான ரியல் லைஃப்ல அத நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடாது. 2வது, அவங்க தவறு செய்வதற்கு கண்டிப்பா முயற்சிப்பாங்க. ஏன்னா எந்த குழந்தையுமே வந்து தான் வந்து பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிறத தான் விரும்புறாங்க. அது எந்த வகையில பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சரியான முறையில அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். தவறான வழியில பெரிய ஆளா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நன்மையான வழியில பெரிய ஆளா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சில நேரம் நம்மளுடைய சுற்று சூழல்கள் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிடலாம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் புகைப்பழக்கத்திலையும் குடிப்பழக்கத்திலையும் நீங்க சொன்ன மாதிரி கூலி வைக்கிறதுல அந்த மாதிரியான காரியங்கள்ல கூட அவங்க இருக்கிறப்ப அவங்கள பார்த்து குழந்தைகள் அதே சூழல்ல வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப பெற்றோர்கள் நீ எந்த சூழ்நிலையில வாழ்ந்தாலும் நீ இப்படி வாழணும், இப்படி சரி பண்ணிக்கணும், உன்னுடைய வாழ்க்கைக்கான கோலை நீ தீர்மானிச்சு இப்படி போகணும் அப்படிங்கிற சரியான பாதைகளை அவங்களுக்கு திரும்ப திரும்ப காட்டணும். ஒரு சில நேரம் நாம அவங்களுக்கு சொல்கிறதுல வந்து என்னன்னா மனசு வேதனைப்பட்டுட்டு எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான், எத்தனை தடவை சொல்றது உனக்கு, எத்தனை தடவை சொல்றது அப்படின்னா அதையே சொல்றமே தவிர அதுக்கு பதிலா இதை பண்ணாத பண்ணாதன்னு சொல்றதுல ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. அப்ப நம்ம சொல்றப்பயே அவங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஆணித்தரமான முறையில நம்ம சொல்கிறவர்களா இருக்கணுமே தவிர, எத்தனை தடவை உனக்கு சொல்றது, பெரிய பையன் ஆயிட்டியே, உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு தனியா உன்னால சிந்திக்க முடியலையே அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவங்க கிட்ட கொஸ்டின் மேல கொஸ்டினா வைக்காம நீங்க இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு வழிமுறையை காட்டுறப்ப அவங்க அதை ஃபாலோ பண்றாங்க.
கண்டிப்பா. அப்போ
இதுக்கான அழகான ஒரு உண்மை வந்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது எங்க அதிகாரம் புத்தகம் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. என்னன்னா, ஒரு ஏழை விதவையானவர் வந்து ஒரு ராஜாட்ட போய் தன்னோட நீதி கேட்கிறா. அந்த ராஜா இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வா, பல முறை அந்த பெண்ணை வந்து துரத்திட்டே இருக்காரு. போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வான்னு. இருந்தாலும் அந்த பெண் விடாம போயிட்டே இருந்தனால அந்த கடின இருதயம் உள்ள ராஜாவே இறங்கி வந்து சரி அந்த பெண்மணிக்கு வந்து என்ன நியாயத்தை கொடுக்க முடியுமோ அந்த நியாயத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி நம்மளும் எத்தனை முறை அந்த தவறு பண்ணாலும் அத்தனை முறை அவன் கடிந்து கொண்டு அவன் அன்பு செலுத்தும் பொழுது அவன் தவறு விட்டு வெளியே கண்டிப்பா சான்ஸ் இருக்கு.
கண்டிப்பா. அப்போ வந்து அந்த வாலிபர்கள் வந்து சரியான டைரக்ஷன்ல கொண்டு போறதுல பெற்றோர்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு நிறைய. ஏன்னா அவங்க பெற்றோர்கள் வந்து பலவான்களா இருக்கணும். அப்போ பெற்றோர்கள் பலவான்களா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க வசனத்தின்படி அவங்க வந்து என்ன பண்ணணும், பசங்களை வழி நடத்தணும்.
ம். ஆமா.
ஏன்னா எபேசியர் 6வது அதிகாரம் 1வது வசனத்துல என்ன படிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தருக்கு ஏற்றதுல நீங்க பிள்ளைகளை என்ன பண்ணுங்க, வளருங்க, கர்த்தருக்குள் வளருங்க அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கு.
கண்டிப்பா.
அப்போ பெற்றோர்கள் வந்து வேத அறிவின்படி வசனத்தின்படி பிள்ளைகளை வழி நடத்துனாங்க அப்படின்னா அவங்க சரியான இலக்கை போய் என்ன பண்ணுவாங்க, அடைவாங்க.
ம். அடையும். பெற்றோர்கள் பொதுவா தன்னுடைய குழந்தைகள் மேல தவறுகள் சுட்டி காட்டுறப்ப அவங்க மேல நம்பிக்கையை இழக்கிறவர்களா இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து தன்னோட குழந்தை, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒருத்தர் வந்து உங்க குழந்தை வந்து இப்படி தவறான வழியில போறாங்க, தவறான பாதையை பின்பற்றுறாங்க, போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றப்ப நம்ம குழந்தைங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை கூட என்ன பண்றோம்னா நம்ம குறைக்கிறவர்களா இருக்கோம். அப்ப அவங்க கிட்ட இல்ல என் குழந்தை இந்த மாதிரி பண்ணாது, ஒரு வேளை பண்ணினாலும் அவங்க சரி பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்க முன்னாடியும் குழந்தைங்க முன்னாடியும் சொல்லணும். அப்ப இப்ப இந்த பெற்றோர்கள் கவனத்திற்கு ரொம்ப கவனம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தைகளை நம்ம நம்புறோம் அப்படிங்கிற விஷயத்த குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும். எங்க அப்பா அம்மாவே நம்புறது இல்லை என்ன அப்படிங்கிறப்ப அவங்க யார் அவங்கள நம்புறாங்களோ, யார் அவங்கள நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட போய் தவறான பாதையில விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம அவங்கள நம்பல அப்படிங்கிற பட்சத்துல இன்னொருத்தர் அந்த பலவானா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பலவான் எப்படி அந்த அம்பை பயன்படுத்துகிறாரோ அப்படி அந்த நோக்கத்துக்காக தான் அந்த அம்பு போகும். அதனால நாம நம்மளுடைய குழந்தைகளை ஏய்கிற பலவான்களா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த பலவான் தவறான காரியங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை முன்னிறுத்தி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறப்ப அவங்க தவறான காரியங்களை மட்டுமே பண்ணி பண்ணி போயிட்டு இருப்பாங்க உங்களுக்கு தெரியாம. அப்ப நீங்க நம்புனீங்கன்னா நாங்க இதெல்லாம் செய்யறோம், இது சரியா தவறாங்கிறத நம்ம கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. அப்ப முதல்ல குழந்தைகளை நாம நம்புறோம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனத்துல, பெற்றோர்கள் கவனத்துல வைக்கணும்.
ஆமா, இது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம். அப்போ பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து நம்பணும் இல்லையா? இன்னொன்னு அவங்கள வந்து அவங்கள்ட்ட ஓப்பன் அப்பா இருக்கணும்.
கண்டிப்பா.
அவங்கள்ட்ட ஒரு ஃப்ரெண்டை போல ஒரு மென்டாரை போல என்ன பண்ணிக்கணும், நடந்துக்கணும்.
ஓப்பனா இருக்கும்.
தவறு பண்ணும்போது தட்டி கொடுக்கவும், நல்ல விஷயம் பண்ணும்போது தூக்கி பேசுறதுக்கும் அவங்க என்ன பண்ணிக்கணும், கத்துக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.